மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் சித்தர்களின் அருளால் பல்லாண்டு தமிழ் கூறும் நல்லுலகம் வாழட்டும். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற காலை நிகழ்ச்சியிலே நலம் தரும் மூலிகை என்கின்ற பிரிவில் நீரிழிவினுடைய மிகப்பெரிய கொடூர தாண்டவத்தை பற்றி பேச இருக்கிறோம். நாம் எங்கெல்லாம் ஏமாந்து போகிறோம், நீரிழிவு நமக்கு அவ்வப்போது அறிவிக்கிறது, நம்மை அவ்வப்போது எச்சரிக்கிறது. It warns us. எப்படி வார்ன் பண்ணுகிறது? சிம்டம்ஸ்னாலே. இப்போ என்ன ஆகிறது? பலர் வருகிறார்கள், என்னுடைய கண் பார்வை பாதிச்சு விடுச்சு, ரெட்டினோபதி என்று சொல்லுகிறார்கள். ரெட்டினோபதி, ரெட்டினா என்று சொல்லுகிற கண் விழிப்படலம் இருக்கிறது. அந்த விழிப்படலத்தில் இருக்கிற சிறு சிறு தந்துகி இரத்த குழாய்கள் வீங்கி போகின்றன, புடைத்து போகின்றன. இப்போ சொல்லுவார்கள், உங்களுடைய கண்ணில் இருக்கிற செவி, கண்ணில் இருக்கிற இரத்த குழாய்கள், தந்தி குழாய்கள் வீங்கி இருக்கின்றன, அவைகள் சில நேரங்களில் வெடித்து விட்டன, ஆகையினால் உங்களுடைய பார்வையானது மங்குகிறது, பார்வை பாதித்து விட்டது. இப்போ பார்வையை பாதிப்பதற்கு ஒரு காரணம் நீரிழிவு. இன்னும் பலர், எனக்கு பல ஆண்டுகளாக நீரிழிவு இருக்கிறது ஐயா, ஆரம்பத்தில் நான் அதை பற்றி அவ்வளவு கண்டுக்கல, ஏன்னா அதில் எனக்கு ஒரு உபாதையும் இல்லை. இன்னும் சிலர் சொல்வார்கள், டயபெட்டிஸ் ஒரு நோயே இல்லைங்க, டாக்டர் ஒரு மாத்திரை கொடுத்தார், ரொம்ப சின்ன ஒரு மாத்திரை, இந்த ஒரு மாத்திரையை போட்டுக்கிட்டேன்னா போதும், எனக்கு டயபெட்டிஸ் கண்ட்ரோலில் இருக்கிறது. சாப்பாட்டுக்கு முன்னே நூறு நூற்றி பத்தை மீறுவதில்லை, சாப்பாட்டுக்கு பிறகு நூற்றி ஐம்பது நூற்றி அறுபதை மீறுவதில்லை, எனக்கு கட்டுப்பாட்டில் இருக்கிற, நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் என்று சொல்லுவார். அவர் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கிறார். குருதியிலே கட்டுப்பாட்டில் இருக்கிறதே, அப்படி என்றால் நீரிழிவினாலே வருகிற பக்க விளைவுகளும் பல்வேறு பிணிகளும் வரக்கூடாது இல்லையா? ஆனால் ஒரு பத்து ஆண்டுகளுக்குள்ளே சொல்லுகிறார் டயபெட்டிக் இம்பொட்டன்சி. ஐயா நான் நல்லா இருக்கேன், ஆனால் என்னுடைய இன்பிக்கிற ஆற்றல் அற்று போய்விட்டது, தாம்பத்திய சுகத்தை என்னால் தூக்க முடியவில்லை, உடல் உறவில் நாட்டமும் இல்லை, உடல் உறவில் திடமும் இல்லை என்று அந்த they talk about diabetic impotency. அது எதனால் ஏற்படுகிறது? Diabetic impotency due to diabetes, நீரிழிவு. இருதயத்தில் இருக்கிற இரத்த குழாய்களில் அடைப்பு எதனாலே வருகிறது? டயபெட்டிஸ். சிறுநீரகத்தில் இருக்கிற சிறு சிறு இரத்த தந்துவிகள், இந்த தந்துவிகள் சேதமடைந்து the failure of kidney, இதை என்ன சொல்லுகிறோம்? சிகேடி, கிரானிக் கிட்னி டிசீஸ் என்று சொல்லுகிறோம்.
இப்படி பல்வேறு பிணிகளை இதை அழைத்து கொண்டு வந்து விடுகிறதே. ஆனால் நான் கட்டுப்பாட்டிலே தானே சர்க்கரையை வைத்து கொண்டு வந்திருக்கிறேன், இது எப்படி எனக்கு வந்தது? இது லாஜிக் கேட்குற கேள்வியில் இருக்கிற தர்க்க ரீதியான உண்மை எனக்கு விளங்குகிறது. சித்தர்கள் இதை பற்றி அறிந்திருந்தார்களா? சித்தர்கள் அறிந்திருந்தார்கள். அவர்கள் சொன்ன மொழியை நாம் சரியாக புரிந்து கொள்ள தவறிவிட்டோம். இந்த செம்மொழியில் இருந்த ஒரு சிறப்பு, மருத்துவ பெயர்களை எல்லாம் மருத்துவ தாவரங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து நன்றாக அருமையான வெண்பாக்களாக படைக்கத்தக்க செம்மொழி சிறப்பு இந்த மொழியில் இருந்திருக்கிறது. இந்த சிறப்பினால்தான் வெண்பாவாக பல்வேறு மூலிகைகளை பற்றி சித்தர்கள் பாடினார்கள். அவர்கள் அறிந்திருந்ததனால்தான், உதாரணத்துக்கு ஒன்றை சொல்லுகிறேன், மைமோசா புடிக்கா என்று ஆங்கிலத்தில் அழைப்பார்கள். அந்த தாவரத்தினுடைய பெயர் தொட்டாற்சினுங்கி. இந்த தொட்டாற்சினுங்கி என்கின்ற ஒரு தாவரத்தை பற்றி சொல்லுகிற போது, மேக நீரை தடுக்கும், மேக நீரை தடுக்கும் மெதினியில் பெண் வசியமாக உண்ணி நல்கும், தேகமதில் கட்டாக தோணுகின்ற காலை துரத்திவிடும் தொட்டார் சினுங்கி அதுதான். தொட்டார் சினுங்கி நீரிழிவுக்கு நல்ல மருந்து என்று நான் சொன்னதை கேட்டு லங்காவிலே திருச்சியிலே இருந்து சென்று வேலை செய்து கொண்டிருக்கிற சித்திக் என்பவர், அங்கிருந்த தொட்டாச்சினுங்கி செடிகளை எல்லாம் நான் காலி செய்து விட்டேன், அதை உண்டு நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் என்று என்னிடத்திலே நான் லங்காவி மலேசியாவில் லங்காவி சென்றிருந்த போது என்னிடத்திலே சொன்னார்கள் என்ற செய்தியை ஒரு முறை குறிப்பிட்டிருக்கிறேன். நீரிழிவை தடுக்க முடியாது, நீரிழிவை குணமாக்க முடியாது என்றெல்லாம் உலகம் முழுக்க செய்திகள் இருக்கிற போது சித்தர்கள் மட்டும் சொன்னார்கள், மேக நீரை தடுக்கும். மேக நீர் என்றால் நீரிழிவு, நீரிழிவை தடுக்கிற ஒரு மூலிகை இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து கையாள வேண்டும், உணவாக அவைகளை கையாண்டு கொண்டே இருக்க வேண்டும். இப்போ நாம் எடுத்துக்கொள்ளுகிற மருந்தில் நீரிழிவினுடைய பக்க விளைவுகளையும் சாடுகிற மருந்துகளை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். மூலிகைன்னா ஏன் தொட்டாச்சி நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சித்தர்கள் சொன்னார்கள், மேக நீரை தடுக்கும். இன்னொன்றை சொன்னார்கள், மேதினியில் பெண் வசியமாக உண்ணி நல்கும். மேதினியில் பெண் வசியமாக உண்ணி நல்கும். பெண்ணை வசியம் செய்வது என்றால் உடனே உடனே தொட்டாச்சி நீங்கள் மூலிகை வசிய மூலிகை. எவ்வளவு தவறாக புரிந்து கொள்ள முடியும் என்று பார்த்தால் இதை விட தவறாக புரிந்து கொள்ளவே முடியாது. அது என்ன செய்யும்? ஒரு பெண் ஒரு ஆண் மீது வசியமாக இருக்க வேண்டுமானால் அந்த ஆணிடத்தில் நல்ல ஆண்மை இருக்க வேண்டும். இந்த பெண்ணை திருப்திப்படுத்துகிற ஆண்மை ஆற்றல் அவனிடத்தில் இருந்தால் அவனோடு என்றும் அவள் வசியமாக இருப்பாள். ஆகையினாலே டயபெட்டிக் இம்பொட்டன்சி என்று சொல்லுகிற நீரிழிவினாலே வருகிற ஆண்மை இழப்பையும் சரி செய்து நீரிழிவையும் சரி செய்கிற மூலிகையாக சித்தர்கள் தொட்டாச்சினிங்க என சொன்னார்கள். தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.